மோரை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் மோரை ஊராட்சி சுயகிறிஸ்டி மகாலில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாதவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து முகாமில் ஆய்வு மேற்கொண்டு பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் பட்டா உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்களை வழங்கியதோடு கல்லூரியில் பட்டம் பயிலும் மாணவிக்கு லேப்டாப் வழங்கி பொதுமக்கள் வழங்கும் படிவங்களுக்கு அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தினார். மக்கள் நல்வாழ்வுத்துறை, மின்சாரத்துறை, மகளிர் உரிமைத்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித்தொகை, கலைஞர் காப்பீடு திட்டம், ஆதார் சேவைகள், புதிய பட்டா விண்ணப்பித்தல் உள்ளிட்ட பதிமூன்று துறைகளில் நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கு படிவங்களை பெற்று ஆய்வு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் மோரை கோ தயாளன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோரை மு சதீஷ்குமார், மோரை ஊராட்சி முன்னாள் தலைவர் ஆர் திவாகரன், வில்லிவாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முகாமில் முன்னிலை வகித்தனர். இதில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, துணை செயலாளர் குணா தயாநிதி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ப பிரபு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தே இளம்பருதி, துணை அமைப்பாளர்கள் வே கார்த்திக், சௌ சதீஷ், வே ஹரிகிருஷ்ணன், தொழிலாளர் அணி அமைப்பாளர் வி ஓம் பிரகாஷ், சிறுபான்மை நலப்பிரிவு அமைப்பாளர் ஜிலான் பாஷா, ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் ஜி மோகன், கழக நிர்வாகிகள் ஆர் சரவணன், ரவிச்சந்திரன், தண்டபாணி, இளைஞர் அணி சரவணன், பிரதாப், அன்பரசு, கல்யாண்குமார், குணா மற்றும் மகளிர் அணி ஒன்றிய அமைப்பாளர் சௌந்தர்யா, மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் ராஜேஷ், உதவி பொறியாளர் கோகுல், பாண்டுரங்கன், தினேஷ், மோரை ஊராட்சி செயலர் வீரபத்ரன் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
என் பேர் சௌமியா, கொத்தூர்லேருந்து வரோம் நாங்கள். உங்களுடன் ஸ்டாலினில் மனு கொடுத்தோம். உடனே எங்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் கிடச்சிருச்சு. அதுக்கு முதல்வர் ஐ- ஐயாவுக்கும் நன்றி, எம்எல்ஏ சுதர்சன் மன்னனுக்கும் நன்றி, கலெக்டர் ஐயாவுக்கும் நன்றி, மற்ற அனைத்து கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் நன்றி.